எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன recipe நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோழிக்கறி சால்னா தான். எப்படி வீடே மணக்கிற அளவுக்கு சும்மா கம கமன்னு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சால்னாவை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சத்தல் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதாவது இந்த எண்ணெயோட அளவு கரெக்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இல்லைனா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன் மெலிசா, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. அதில் பட்டை லவங்கம், பட்டை ஒரு ரெண்டு பட்டையை பாதியாக உடச்சி போட்டுக்கோங்க. லவங்கம் ஒரு மூணு லவங்கம், ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டு நல்லா எண்ணெயில் லைட்டாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தால் போதும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் சால்னா மிளகாத்தூள் எடுத்திருக்கீங்கன்னா காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா காரம் ஓரளவுக்கு நிறைய சாப்பிடுவாங்க சில பேர், சில பேர் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து எண்ணெய் எண்ணெயில் வந்து அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து மூணு உருளைக்கிழங்கை வந்து நாலாக வெட்டி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வெட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் மூணு முருங்கைக்காவை வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெய் மசாலா ஸ்மெல் வந்தோடனே இதை வந்து கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா அந்த மசாலா வந்து இதில் நல்லா ஆட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூணு வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, அதில் ரெண்டு தக்காளி வந்து பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. சால்னாக்கு வந்து தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா புளிப்பு அதிகமாக வந்துடும். இதில் நான் வந்து ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். அதோட மறுபடியும் இதில் வந்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து தக்காளி நல்லா மசிஞ்சிரும் பாருங்கள். நம்ம கிளற கிளற நல்லா மசியும் தக்காளி. இப்போ வந்து நம்ம சிக்கனை எடுத்து நான் ஹாஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மசாலாவுக்கு நீங்கள் ஒன் கேஜி மட்டும் சேர்த்துக்கலாம், ஒன் கேஜி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஹாஃப் கேஜி மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா சிக்கனை வந்து கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து இந்த அளவுக்கு லைட்டாக மேலாப்பில் அப்படியே பெரட்டி விடுங்க.
ஹாஃப் கேஜிக்கு வந்து இவ்வளோ மசாலா தேவையில்லைன்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் நான் வந்து எனக்கு chicken கம்மியாக இருந்தால் போதும், சால்னா கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுனால நான் மசாலா அதிகமாக சேர்த்துருக்கேன், chicken ஐ வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மசாலாவுக்கு கரெக்டாக ஒன் கேஜி chicken சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது சால்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டாக கறி முங்குற அளவுக்கு சேர்த்துருக்கேன் பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு அந்த கறி உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து வர்றதுக்கு அந்த சால்னா கரெக்டாக இருக்கும். நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு பாதி பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா மலமலன்னு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கரெக்டாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் புதினா இலைகளை வந்து நல்லா கட் பண்ணி இதில் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா மணக்க மணக்க நமக்கு வந்து கறி சால்னா வந்து ரெடி ஆயிரும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த recipe யை வந்து நான் அந்த பகாரியா சோறு நான் செஞ்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதோட கண்டினியூ வீடியோ தான். அதுக்கு இந்த சால்னா தான் நான் செஞ்சுருந்தேன். ரொம்பவே அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் recipe யோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.